அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி. நான் யாழ்ப்பாணம் போயிருந்த போது யாழ்ப்பாண சர்வதேச புத்தக திருவிழா ஒன்று நடந்தது 2024ஆம் ஆண்டு. அங்கு ஒரு நாடகம் ஒன்று நடைபெற்றது. அதுக்கு இரண்டு சிநேகிதர்கள் ஒரு முட்டைக்காக அடிபட்டது. அந்த நாடகம் நல்லா இருந்தது. அதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். பார்த்து கீழே கொமெண்ட்ஸ் பண்ணுங்க மக்களே. தொடர்ந்தும் நாடகத்தை பாருங்கள்.
அங்கே பாருங்கள், இரண்டு பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் கணேசு, மற்றவர் சுந்தரம். கணேசு ஒரு கோழி பண்ணையின் சொந்தக்காரர். அவர் இன்றைக்கு ஒரு தூர இடம் பயணம் போக வேண்டியிருக்கிறது. ஆகவே சுந்தரத்தை உதவிக்கு கூப்பிட்டிருக்கிறார்.
சுந்தரம், கோழி பண்ணைய கவனமா பார்த்து கொள்ள வேணும்.
சரி.
நான் திரும்பி வர பல நாள் எடுக்கும். தூர இடம்.
சரி.
நீ என்ற நல்ல நண்பன். ஓ, ஒரு நல்ல நண்பன் இருக்கிறது எவ்வளவு நல்லது. முட்டைகள் வேண்ட ஆட்கள் வருவினம்.
சரி.
அப்ப நான் போய் வாரேன்.
ஓ.
ஒரு முட்டை 50 ரூபா.
சரி.
சுந்தரா, 10 முட்டை வாங்கினா ஒரு முட்டை இலவசம்.
சரி.
சுந்தரா, சேர்ற காசு அந்த பண்டிகைக்குள்ள போட்டு விடு.
சரி.
சரி சரி. ஓ ஓ ஓ. சுந்தரா, மத்தியானம் 12 மணிக்கு கோழியில கொஞ்சம் சாப்பாடு போட வேணும்.
சரி.
அப்ப நான் போட்டு வரேன்.
சரி சரி. ஏதாவது செய்யலாம். என்ன செய்யலாம்? இந்த இடத்தை இவன் எப்படி வச்சிருக்கிறான் பார், ஒரே குப்பை. கொஞ்சம் துப்புரவு செய்யலாம். எங்க பார்த்தாலும் கோழி முட்டைகள். ஒழுங்கா அடுக்கி வைக்கவும் இவனுக்கு தெரியல. சோம்பேறி பயல், சோம்பேறி பயல்.
கூடுகளுக்குள்ளேயும் எங்கும் முட்டைகள் அடுக்கி வைப்பான். சின்ன முட்டை, பெரிய முட்டை, சின்ன முட்டை, சின்ன முட்டை.
சுந்தரம் ஒரு அருமையான பிறவி. கொஞ்ச நேரம் சும்மா சோர்ந்து கிடக்க மாட்டார். சிநேகிதனான கணேசுவிற்கு உதவி செய்ய சுந்தரத்திற்கு நல்ல விருப்பம். ஆனபடியால் அவர் பண்ணைகளை எல்லாம் சுத்தம் செய்கிறார், முட்டைகளை எல்லாம் உடுத்து அடுக்கி வைக்கிறார். இந்நேரம் திரும்பி வந்து பண்ணையை பார்த்த கணேசுவிற்கு <laughs> ஒரே சந்தோஷம். அவர் சுந்தரத்துக்கு நன்றி சொன்னார். சுந்தரம் தன் வீட்டிற்கு திரும்பினார். தன்னுடைய மகிழ்ச்சியை எப்படியாவது சுந்தரத்துக்கு தெரிவிக்க வேண்டும் என்பது கணேசுவின் விருப்பம். அவர் யோசித்தார். சாடியாக உடைந்த முட்டைகள் கொஞ்சம் அவரது பண்ணையில் இருந்தன. சாடியாக உடைந்த முட்டைகள் தான், உண்மையில் அவை நல்ல முட்டைகள். ஆனால் என்ன, விற்க முடியாது. அவற்றை சுந்தரத்துக்கு கொடுக்க கணேசு முடிவு செய்தார். அவற்றை ஒரு கூடையில் எடுத்துக்கொண்டு சுந்தரத்தின் வீட்டிற்கு நடந்தார்.
சுந்தரம் ஒரு அருமையான சிநேகிதன். இவ்வளவு கவனமாக இந்த கோழி பண்ணையை கவனிச்சு தந்தான். முட்டைகள் எல்லாவற்றையும் கவனமா அடுக்கி வச்சிருக்கிறான். வேறு யார் இப்படி செய்வினான்? அவன் அல்லவோ சிநேகிதன். இந்த முட்டையெல்லாம் நல்ல முட்டையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உடைஞ்சிருக்கு. அதனால் என்ன, விற்க முடியாது, விற்க முடியாது. பொறிக்க நல்ல முட்டைகள். இத கொடுத்தா சுந்தரத்துக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கும். ஆச்சரியப்பட போறான் பயல்.
சுந்தரம், சுந்தரம்.
ஓ, ஆரது? கணேசுவா? என்ன விசேஷம்?
ஓ, என்ன கொண்டு வந்திருக்கிறேன் பார்.
நான் உடைக்க இல்ல.
இல்ல இல்ல இல்ல, இவ்வளவு.
ஓ, கணேசு, உண்மையா சொல்றேன், இந்த முட்டையில நான் உடைக்க இல்ல.
இவ்வளவு
இவ்வளவு முட்டைகளையும் நான் உடைச்சதா நீ சொல்லுற. நான் உடைக்க இல்ல. ஆனா யார் உடைச்சதோ எனக்கு தெரியும்.
இவ்வளவு முட்டை.
இவ்வளவு முட்டைகளையும் சத்தியமா நான் உடைக்க இல்ல. நீ சொல்றதை சொல்லலாம், எத்தனை நேரம் வேணுமென்றும் சொல்லலாம், நான் கேட்க தயாரில்லை. பார், எவ்வளவு கவனமா உங்க கோழி பண்ணைய கவனிச்சேன். முட்டைகளை எல்லாம் எவ்வளவு கவனமாக எடுத்து அடுக்கி வச்சேன். எவ்வளவு வேலைகள் எல்லாம் செய்தேன். என்ன சம்பளத்துக்காகவா? ஒரு சிநேகிதன் என்றபடியா. ஆனா கடைசியில நீ இப்படி ஒரு பழிய சுமத்துறியே.
இடையப்பா, இவ்வளவு.
கணேசு, முட்டைகளை அடுக்கிய போது எவ்வளவு கவனமாக அடுக்கினேன் தெரியுமா?
சுந்தரம், இவ்வளவு.
எனக்கு விளங்குது, எல்லாம் விளங்குது, நல்லா விளங்குது. இவ்வளவு முட்டைகளுக்கும் என்னட்ட காசு கேட்கிற?
ஓ, அட கடவுளே, இவ்வளவு முட்டைகளையும் சந்தோஷத்தோட உனக்காகத்தான் கொண்டு வந்தேன் என்று சொல்லலாமண்டா, சொல்லி முடிக்க விடுறான் இல்லையே பாவி.
சீ, என்ன கஷ்டகாலம் இன்றைக்கு. அதுவும் ஒரு சிநேகிதன் இப்படி செய்யலாமோ? சீ.
சுந்தரம், சுந்தரம்.
ஆ?
இவ்வளவு.
ஏய், இவ்வளவு முட்டைகளும் முன்னமே உடைஞ்சிருந்தது என்ற கண்ணால கண்ட நான் பொய்யா சொல்றேன்?
எடையப்பா, இவ்வளவு முட்டை.
இவ்வளவு முட்டைகளையும் நானே உடைச்சதாக திரும்ப திரும்ப சொல்கிறானே. ஐயோ, இன்னும் எத்தனை தரம் சொல்ல போறானோ? அதுவும் ஒரு சிநேகிதன், இப்படி செய்யலாமோ? கடவுளே, நான் என்ன செய்ய?
சுந்தரம், கொஞ்ச நேரம் நீ பேசாம இருக்க மாட்டியோ?
கேளுங்கோ கதைய.
நான் சொல்றத கேள் சுந்தரம்.
கேளுங்கோ கதைய. அநியாயமான பொய். அதை நீ சொல்ல நான் கேட்க வேணுமோ? இத வேற யாரிலும் பேர் கேட்டுடா.
இது எப்படி விளங்கப்படுத்துறதுன்றே எனக்கு தெரியல. பேசவே விடுறான் இல்லையே. ஒருவேளை சைகையில காட்டினால் விளங்கும். என்ன சைகையில காட்டி பாப்போம். சுந்தரம்,
என்ன பிறகும் சொல்றாயா? நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்ல. இந்த முட்டையால உடைச்சது நான் இல்ல. நெல். சிரிக்கிறியா? பழியையும் சுமத்தி விட்டு சிரிக்கிறியா? ஏளனம் செய்கிறியா? கெட்ட வேலை, கெட்ட வேலை.
சுந்தரம், பதட்டப்படாதே. அமைதி, அட அமைதி. இந்த இவ்வளவு
ஏன் திரும்ப திரும்ப இதையே சொல்ற? இந்த முட்டையில நான் உடைக்கல, நான் உடைக்கல, நான் உடைக்கல.
என்னப்பா பெரிய சத்தம்? ஏன் சண்டை பிடிக்கிறீர்கள்?
நீங்கள் வந்தது நல்லதா போச்சு பாருங்கோ. இனி தீர்த்து போடலாம்.
சுந்தரம் உங்களோட அருமையான சிநேகிதன் தானே, அவரோட என்னப்பா சண்டை?
சிநேகிதனோ? இந்த அநியாயத்தை கேட்டு விட்டு கதையும் இந்த கூடைக்குள்ள என்ன கிடக்கண்டு பாரும்.
நல்ல பெரிய பெரிய கோழி முட்டைகள் பொரிச்சா எப்படி இருக்கும் தெரியுமோ?
ஆனால் இவன் இப்ப என்ன சொல்றான் தெரியுமோ? இவ்வளவு முட்டைகளை உடைச்சது நான் தானாம். இவ்வளவு அநியாயம் காவிக்கொண்டு வந்திருக்கிறான் நட்ட வீடு கேட்க. சத்தியமா இந்த முட்டைகளை நான் உடைக்க இல்லையப்பா. நீர் என்ன நம்புவீர் தானே?
ஏன் அவர் முட்டையில உடைக்கிறார்? உங்களுக்கு என்ன பிசரு?
இல்ல பாருங்கோ, இவ்வளவு
ஏய், திரும்ப திரும்ப இதைத்தான் சொல்றான், திரும்ப திரும்ப இதைத்தான் சொல்றான். இவ்வளவு முட்டைகளும் இவ்வளவு முட்டைகளும் நான் உடைச்சது, நான் உடைச்சது.
என்னுடைய அவரை இப்படியும் சொல்லவோ? உம்மோட கொழுப்பு தானே என்ன?
நான் ஏன் முட்டைகளை உடைக்கிறேன்?
அவரே முட்டையில உடைக்கிறார்?
நான் ஏன் முட்டைகளை உடைக்கிறேன்?
அவரே முட்டையில உடைக்கிறார்?
இல்ல பாருங்கோ, இவ்வளவு முடியாது.
இல்ல கேட்கிறேன், முட்டை உடைக்கிறது பெரிய விஷயமே. காவி கொண்டு வந்துட்டியால் அவர் பாவம்.
முட்டைகளை உடைக்க எனக்கு என்ன விசேரே? நீ நன்றி கெட்டவன், நன்றி கெட்டவன்.
நன்றி கெட்டவன் என்று மாத்திரம் என்ன திட்டான்?
நீ நன்றி கெட்டவன் தானே?
பத்தராவ நீ பத்தரா, நீ பத்தரா.
நீ பொத்தரவாய், பொத்தரவாய்,
ஓய், உம்மட கோழிகளுக்கு உடையாம முட்டை போட தெரியாட்டி அதுக்கு அவரே பொறுப்பு.
நீங்கள் ஒரு விசல்.
ஆருக்கு விசார்,
யாருக்கு விசர்?
யாருக்கு விசல்?
ஆருக்கு விசார்,
யாருக்கு விசர்?
யாருக்கு விசல்?
போவழியால
போகத்தான் போறேன், போகத்தான் போறேன், போறேன், போறேன்.
போவழியால போடா போடா போடா.
ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாத நிலை. இல்லையா? எல்லாருமே நண்பரை இழந்து போனார்கள். எல்லாருக்கும் மனக்கவலை. கணேசு மிக நெருக்கமான சிநேகிதன் தான் சுந்தரம். கணேசு துக்கத்தோடு வீட்டுக்கு போனார். சுந்தரத்தில் அவரது மனைவிக்கும் கூட மிகுந்த மனக்கவலை. இருவருமாக இருந்து யோசிக்கிறார்கள். என்ன செய்யலாம்? கடைசியில் ஒரு நல்ல முடிவுக்கு வந்தார்கள். இருவருமா கணேசுவின் வீட்டிற்கு போய் சிநேகிதத்தை புதுப்பிப்பது என்று தீர்மானித்தார்கள்.
கவனமா கதையும்.
நானே சண்டை பிடிச்ச நான், நீங்கள் தானே.
இவ்வளவு நல்லா இருந்த சிநேகிதன்
இருந்தா போல இப்படி நடந்துட்டுது.
நாங்கள் சண்டை பிடிக்காமல் சமாதானமா ஜீவிக்க வேணும்.
நாங்கள் நண்பர்களா சீவிக்க வேணும். ஒன்றுபட்டால் தான் உண்டு வாழ்வு.
ஓ
அந்த மனுஷன் ஒரு அருமையான மனுஷன்.
ஓ, நாங்கள் நடந்ததெல்லாம் மறந்துட வேணும்.
கவனமா கதையுங்கோ.
கோபமா இருக்கிறானோ தெரியல.
அதுதான் கவனமா கதையுங்கோன்னு சொன்னான். சரி சரி, கதவை தட்டுங்கோ.
கக்கா கணேசு கணேசு கணேசு.
ஓ, பாருங்கோ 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 பாருங்கோ. ஓ பொறுங்கோ பொறுங்கோ பொறுங்கோ. இருங்கோ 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 இருங்கோ. கோப்பி குடிப்பீங்களோ?
வேண்டாம் வேண்டாம்.
இப்பதான் குடிச்சேன் நான்.
அப்பா, நீதான் என்ற நெருக்கமான சிநேகிதன். நாங்கள் இனிமேல் சண்டை பிடிக்க கூடாது,
ஓ, இனி ஜீவியத்திலும் சண்டை பிடிக்க கூடாது.
சண்டை பிடிக்க கூடாது, சண்டை பிடிக்க கூடாது.
எனக்கு இவ்வளவு கவலையா போச்சு.
ஓ, எனக்கும் தான், எனக்கும் தான், எனக்கும் தான்.
நாங்கள் ஆளுக்காள் உதவியா இருக்கணும் பாருங்க.
ஓ, உண்மைதான் உண்மைதான். இருங்கோ இருங்கோ. இப்ப எல்லாம் நல்லதா நடக்குது. இப்ப பழமைக்கு வந்துட்டு நாங்கள் பழையாக்கள் ஆயிட்டோம்.
ஓ
இருங்கோ இருங்கோ. உண்மையை விளங்கி கொண்டுட்டு அதுதானே தேவை. அது சரி. ஓ.
சுந்தரம், இவ்வளவு
ஆ, டேய், டேய், டேய். நான் சொல்றேன் தானே, இந்த முட்டையை நான் உடைக்கல, நான் உடைக்கல. நீ என்ன நம்ப மாட்டியா?
பதட்டப்படாத சுந்தரம்.
தான் உடைக்கல அவர் எத்தனை தடவை சொல்லி போட்டார். உங்களுக்கு என்ன காது இல்லையே? உங்களுக்கு என்ன அறிவு இல்லையோ?
இருங்கோ, அமைதியா இருங்கோ, இருங்கோ, இருங்கோ.
இது இது நுனிக்கதிரையில
முட்டி என்ற சொல்ல உச்சரிக்க விடுறான் இல்லையே பாவி. ஒருவேளை சைகையில காட்டினால் அவளுக்கு அவள் விளங்க கூடும். ஓ, சைகையில சொல்லி பாப்போம், அவளுக்கு விளங்கும். என்ன பொறிக்க நல்ல முட்டை எல்லாம் உங்களுக்கு தான் சொல்லி பாப்போம். சொல்லுவோம் என்ன?
இஞ்ச பாருங்க, செவிடருக்கு சொல்ற மாதிரி ஏதோ சொல்லி காட்டுற.
ஏய், நீ ஒரு நண்பனா?
வீட்டுக்கு வந்தவைய இப்படி அவமதிக்கலாமோ?
வாரும் போவோம்.
நில்லுங்கோ, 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 இருங்கோ, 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 இருங்கோ. கோபிச்சு கொண்டு போப்பாக்கினாமே. இருங்கோ. என்ன செய்யலாம், என்ன செய்யலாம் சொல்லுங்கோ, என்ன செய்யலாம் நான்? உண்மை விளங்க வேணும். உண்மை விளங்கிச்சேன்டா டக்கண்டு பிரச்சனை தீர்ந்துடும். டக்கண்டு பிரச்சனை தீர்ந்துடும். ஓ, ஆனா உண்மை விளங்கணும் என்ன? என்ன செய்யலாம்?
பொரிச்சு கொடுங்க.
ஓ,
பொரிச்சு கொடுங்க. பொரிச்சு போட்டு கொடுங்க. பொரிச்சு போட்டு கொடுங்க.
அது நல்லதுதான். ஆனா மனுஷி வீட்டை இல்ல. நல்ல விஷயம். நீங்க சொன்ன மாதிரி டக்குன்னு ஓடி போய் காதுக்குள்ள இப்ப உங்களுக்கு தான் எந்த இனாம சொல்லி பார்ப்போம். சொன்னா சில நேரம் எழுதி கொடுக்காங்க, அவருக்கு தெரியாது வாசிக்க. இது நல்லது, பிள்ளத்து கத்தி பார்ப்போம். மனுஷிக்கோ அவ்வளவு இல்ல. டக்குன்னு ஓடி போய் காதுக்குள்ள இவ்வளா முட்டையும் உங்களுக்கு தான் எந்த அன்பளிப்புன்றதா கத்தி பார்ப்போம். ஓமல்ல, ஓமல்ல, ஓ, அதான். சுந்தரம், இவ்வளா முட்டை.
நான் உடைக்கல.
அவர் உடைக்கல.